அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. எளிமையான முறையில் சொர்க்கம் செல்வதற்கு இஸ்லாத்தில் ஏதாவது வழிமுறை சொல்லித்தரப்பட்டிருக்கிறதா? அதாவது சொர்க்கம் செல்வதற்குரிய எளிய வழிமுறை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கிறது. அதற்கான தகுதி இருக்கிறதோ இல்லையோ, அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறோமோ இல்லையோ, எப்படியாவது சொர்க்கம் சென்றுவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூற்று பதினான்காவது வசனத்தில் அம் ஹசிபுத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா, சிரமப்படாமல் சொர்க்கம் செல்லலாம் என்று நினைக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அன்பிற்குரியவர்களே, இவ்வசனத்தை படிக்கும் பொழுது சொர்க்கம் செல்ல வேண்டுமென்றால் அதற்கு முன்பாக அதிகமான சிரமங்களை கண்டிப்பாக அனுபவித்தே ஆக வேண்டும் என்று யோசிக்கிறோம். இதை சொல்லக்கூடிய அல்லாஹ் தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சுவனம் செல்வதற்கான சில எளிய வழிமுறைகளையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் கடுமையானவனாகவும் இருக்கிறான், கருணையாளனாகவும் இருக்கிறான் என்பதற்கு இவை ஆதாரங்களாக இருக்கின்றன. ஒரு கிராமவாசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுவின் தூதரே, என்னை சொர்க்கத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு செயலை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்கிறார். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பசித்தவருக்கு உணவளிப்பீராக, தாகித்தவருக்கு தண்ணீர் கொடுப்பீராக, நன்மையை ஏவி தீமையை தடுப்பீராக. இவற்றை செய்வதற்கு உனக்கு சக்தி இல்லாவிட்டால் உன்னுடைய நாவை நல்ல விஷயங்களுக்காக மட்டும் பயன்படுத்துவீராக. அதாவது உன்னுடைய நாவை கொண்டு நல்லவற்றை மட்டும் பேசுவீராக, இது உன்னை சொர்க்கத்தில் சேர்க்கும் என்று பதிலளித்தார்கள் என்ற செய்தி அஹ்மத் எனும் நூலில் பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது சொர்க்கம் செல்வதற்கென்று இஸ்லாத்தில் ஏராளமான வழிமுறைகள் சொல்லித்தரப்பட்டிருந்தாலும் குறைந்தபட்சம் ஒருவர் தன்னுடைய நாவை கொண்டு நல்ல விஷயங்களை மட்டுமே பேசக்கூடியவராக இருந்தால், தீய விஷயங்களை விட்டும் பேசுவதை தன்னுடைய நாவால் தடுத்து கொள்பவராக இருந்தால் அதை கொண்டும் அவர் சொர்க்கம் செல்லலாம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாம் நல்லவற்றை மட்டுமே பேசுவோம், தீய விஷயங்களை பேசுவதை விட்டும் நம்முடைய நாவை பாதுகாத்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.